Sathya, என்ன பண்ணுறீங்க?
சொல்லுங்க சித்தி. இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கோம் சித்தி.
சத்தமாக பேசுங்க செல்ல பிள்ளை. காட்டுங்க, என்னென்ன சேர்த்துருக்கீங்க?
இதில் சிக்கன் வந்து ஒரு ஒன்றரை கிலோ சித்தி.
ஓகே.
அதில் என்னென்ன கலந்துருக்கோம்னாக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துருக்கோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கலந்துருக்கோம்.
சரி.
அப்புறம் உப்பு, முட்டை கலந்துருக்கோம்.
ஆ ஆ நல்லா பக்குவமாக இது மாதிரி கலந்துக்கிட்டீங்க சிக்கனுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிற மாதிரி.
ஆமாம், எல்லாம் கலந்துக்கிட்டு, ஆமாம், எல்லாம் கலந்து இந்த வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ கருவேப்பிலையெல்லாம் உருவி போட்டிருப்பீங்க போல இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்கள். ஆமாம், கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கேன்.
ஓ, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆமாம் சித்தி.
இன்றைக்கி சித்தப்பாவுக்கும் உங்கள் மகனுக்கும் நல்லா ஒரு ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பு.
ஆமாம் சித்தி. இப்போ போட போகிறேன் பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு.
அடுப்பும் பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சு கடாயிலையும் வச்சாச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு.
ஆமாம் சித்தி, காஞ்சிருச்சு, போடுறேன் பாருங்கள்.
வாவ், சூப்பராக இருக்குது. ஸ்பெஷல் விருந்தாளிக்காகவா?
ஆமாம், சித்தி வந்திருக்காங்க. சித்தி, சித்தப்பா, தங்கச்சி பையன் எல்லாம் வந்திருக்காங்க.
ஓ
அவங்களுக்காக இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓ, அருமை அருமை. ஆ
இப்போ வந்து இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறோம்ல, இது வந்து குழந்தைகள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப
ஆமாம், கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆ
அதனால அவங்களுக்கு வந்து அந்த அந்த டைம்ல வந்து நம்ம சிக்கன் செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கும் நல்லது. இருக்காங்க, அவங்களுக்கும் செஞ்ச மாதிரியும் இருக்கும்.
ஆ ஆ
குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா சாப்பிட்டுக்குவாங்க,
ஆ
சா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்.
சாதாரணமாக ஒரு ரசம் சாதத்துக்கு கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஆ ஆ
சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ரச சாதம் செஞ்சு நம்ம சிக்கன் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி வந்து சிக்கன் வந்து எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
ஓ
ஆமாம், அதனால வந்து நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்திருக்காங்க, சித்தி வந்திருக்காங்க, சித்தப்பா வந்திருக்காங்க, அதே மாதிரி தம்ம தங்கச்சி பையன் வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே சிக்கன் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால சிக்கன் செஞ்சுட்டு இருக்கேன் நான். கொஞ்சம் மழை தூறலாக வேற இருக்கா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வச்சாக்கும் செஞ்சால் சும்மா வேற லெவலாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா வீட்டில் பிடிச்சதே வந்து அவங்களுடைய கிச்சன். அக்கா வந்து எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன தூசி கூட இருக்கக்கூடாது கிச்சனில். அதனால எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தால் எனக்கு எங்கள் அக்கா சமைக்கிறதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக தெரியும் மனசுக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
செய்கிறது
அக்கா பொண்ணு, ஆனா சொல்றது அக்காவை.
ஆ ஆ சரி கொடுங்க சிக்கனை முதல்ல எப்படி வெந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா?
இதெல்லாம் எந்த வகையில நியாயம் சொல்லுங்க பாப்போம். பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கலர் பார்த்தீங்களா, எப்படி கலர்ஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா?
வெந்துருச்சு. ஆமாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஓ நல்லா இருக்குமா வாசம் நல்லா. இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி போட்டிருக்கீங்க.
இஞ்சி பூண்டு.
வாசம் வேகும்போது நல்லா கமகமன்னு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு.
தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துருப்பீங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், முட்டை சேர்த்துருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன், எலுமிச்சம்பழம் கொஞ்சோண்டு பிழிஞ்சு விட்ருக்கேன்.
ஆ ஆ புழிஞ்சு விட்ருக்கீங்க. ஓகே. ஆ
இதெல்லாம் சேர்த்ததுனால நல்லா வாசமாக இருக்கும்.
ஆ ஆமாம்,
எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சிக்கன்
சூப்பராக இருக்குது.
மழை மழை நேரத்தில் சாப்பிட்டா இது எப்படி இருக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள்.
சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மழை நேரத்தில் சாப்பிடும்போது ரொம்ப பக்காவாக இருக்கும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.